வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தகுதித் தேர்வு தாள் 1க்கான சூழ்நிலையியல் வினாவிடைகள் சிலவற்றை அறிவோமா? உலக சுற்றுச்சூழல் நாள் கொண்டாடப்படுவது ஜூன் 5. பச்சையத்தின் உதவியால் உணவு தயாரிப்பது தாவரங்கள். விதை முளைத்தலுக்கு முக்கிய தேவையானது சூரிய ஒளி. டேஷ் இலை உணவு உண்ண பயன்படுகிறது. வாழை இலை. எந்த நாட்டிலிருந்து காப்பி கொட்டை கிடைக்கிறது? ஆப்பிரிக்காவிலிருந்து. செடிகள் நேராக வளர காரணமாக இருப்பது தண்டு. டேஷ் சேமிக்கின்ற உணவு உயிரினங்களுக்கு பயன்படுகிறது. தாவரங்கள் சேமிக்கின்ற உணவு. எந்த நாட்டிலிருந்து உருளைக்கிழங்கு பெறப்பட்டது? தென் அமெரிக்கா. முட்டைக்கோசில் டேஷ் பாகம் உணவாக பயன்படுகிறது. இலை பாகம். விழாக்களின் போது பயன்படும் தாவரம் வாழை. மருத்துவ குணம் உள்ள தாவரம் துளசி, கீழாநெல்லி, வேம்பு இவை அனைத்தும். கரும்பில் டேஷ் பாகம் உணவாக பயன்படுகிறது. தண்டு பாகம். எது தரைக்கு கீழ் விளைவது? உருளைக்கிழங்கு. கொட்டை வெளியில் உள்ள பழம் எது? முந்திரி பழம். டேஷ் பகுதி காலிஃப்ளவரில் உணவாக பயன்படுகிறது. பூ. நாயின் கேட்கும் திறன் மனிதனை விட எத்தனை மடங்கு அதிகம்? 40 மடங்கு. சுனாமி ஏற்பட்ட தினம் டிசம்பர் 26, 2004. பாம்பு டேஷ் மூலமாக முகர்கிறது. நாக்கின் மூலமாக. கங்காரு டேஷ் உயரம் வரை வளரும். 6 அடி உயரம் வரை வளரும். ஆடுகள் தம் குட்டிகளை டேஷ் ஆண்டுகள் வரை பேணும். ஆடுகள் தம் குட்டிகளை 1 ஆண்டு வரை பேணும். ஓணானிற்கு காது டேஷ் அமைந்திருக்கும். உட்புறமாக அமைந்திருக்கும். எருதுகளுக்கு பொருட்கள் அனைத்தும் டேஷ் நிறமாக தெரியும். கருப்பு வெள்ளை நிறமாக தெரியும். உட்புறமாக காதுகளை கொண்டவை பறவைகள், ஊர்வன இரண்டும். இவற்றில் எது முகர்தல் திறன் உடையது? நாய். கங்காரு குட்டி பிறக்கும்போது டேஷ் நிறத்தில் இருக்கும். ரோஜா நிறத்தில் இருக்கும். சிங்கம் தன் குட்டிகளை 3 ஆண்டுகள் வரை பேணும். இவற்றுள் எந்த விலங்கு நின்று கொண்டே தூங்கும்? யானை. மனிதனை விட 4 மடங்கு தொலைவில் உள்ள பொருட்களை பார்க்கும் திறன் கொண்ட பறவை எது? பருந்து. தேனீக்களால் டேஷ் வண்ணத்தை பார்க்க இயலாது. சிவப்பு வண்ணத்தை.
டேஷ் ஒரே நேரத்தில் இருவேறு பொருட்களை பார்க்கக்கூடியது. பச்சோந்தி. எந்த விலங்கு எல்லா திசைகளிலும் உள்ள பொருட்களை தலையை திருப்பாமல் பார்க்கும் திறன் கொண்டது? முயல். இவற்றில் எது நிலநடுக்கம் வருவதை முன்கூட்டியே அறியும் திறன் உடையது? குரங்கு, எறும்பு, நாய், அனைத்தும். டேஷ் 4 முதல் 5 ஆண்டுகள் வரை தம் குட்டிகளை பேணும். மனித குரங்கு. டேஷ் முகத்தில் உள்ள மீசையின் மூலமாகவும் தொடு உணர்வை பெறும். பூனை. 3 மாத யானையின் எடை 500 கிலோகிராம். டேஷ் தம் இளம் உயிரிகளை பேணுவதில் மிகுந்த அக்கறை காட்டுவதில்லை. ஊர்வன. தனது குட்டிகளை தாடையில் வைத்து பேணும் விலங்கு முதலை. வண்ணத்து பூச்சிகள் தம்முடைய டேஷ் மூலம் சுவையை அறிகின்றன. கால்கள் மூலம். காதுகள் எல்லா திசைகளிலும் திரும்பும் திறனுடைய விலங்கு புலி. தன் முழு உடல் மூலம் சுவையை உணரும் பூச்சி இனம் மண்புழு, புழுவினம். எது வெடிமருந்து பொருட்களை தன் மோப்பத்தின் மூலம் கண்டறியும் ஆற்றல் கொண்டது? நாய். எவை சமூகமாக வாழும்? மான், குரங்கு, யானை இவை அனைத்தும் சமூகமாக கூடி வாழும். டேஷ் கேளா ஒலிகளையும் உணர்ந்து கொள்ளும் திறன் உடையது. யானை. பறவைகளில் ஆண் மற்றும் பெண் பறவைகள் குஞ்சுகளை பேணுவதில் டேஷ் வகிக்கின்றன. சம பங்கு வகிக்கின்றன. தம் குட்டிகளை சில வாரங்கள் மட்டுமே பேணக்கூடியது பறவைகள். காது இல்லாதது எது? பாம்பு. மனித உடலின் வாசனை மற்றும் வெப்பம் ஆகியவற்றை முகர்தல் மூலமாக நாம் இருக்கும் இடத்தை கண்டறிவது எது? நாய். பூச்சிகளின் உடல் எத்தனை பகுதிகளை கொண்டது? 3 பகுதிகளை கொண்டது. உலகில் ஏறத்தாழ 10 லட்சம் பூச்சி இனங்கள் உள்ளன. இவற்றுள் எது முன்னும் பின்னும் பறக்கும்? தட்டாம்பூச்சி. தெள்ளு பூச்சியின் உடல் அளவு 4 மில்லிமீட்டர். தலையணை பஞ்சு மெத்தையில் காணப்படும் பூச்சி மூட்டை பூச்சி. தட்டாம்பூச்சியின் கண்களில் ஏறத்தாழ டேஷ் லென்ஸுகள் உள்ளன. 30,000 லென்ஸுகள் உள்ளன. ஒளிவிடும் தன்மை உடையவை மின்முனி பூச்சிகள். மீன் வடிவத்தில் உள்ள பூச்சி எழுத்தாணி பூச்சி. வயிற்று பகுதியில் 11 கண்டங்களை கொண்டது எழுத்தாணி பூச்சி. விட்டில் பூச்சிக்கு 4 இறக்கைகள் உண்டு. பழப்பூச்சி பழங்களுள் வாழும். இது போன்ற வினாக்களை தொடர்ந்து விடைகளுடன் அறிவோம். சரியா? நன்றி.